ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, இல்லை என்ற சொல்லை இல்லாதாக்கி எல்லாம் உள்ளது என்ற நிலையாக்கி மஞ்சள் குங்குமம் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களை தந்து வாழ தேவையான அனைத்து செல்வங்கள் 16ஐயும் தந்து உன்னை மகிழ்விக்கப் போகிறேன். உனக்கே தெரியாத நேரத்தில் நான் உனக்கு உதவ வருவேன். நம்பிக்கையோடு காத்திரு. பேராசை என்பது எப்போதும் பளபளவென்றுதான் இருக்கும். ஆனால் அதுவே ஒரு மனிதனை குருடனாக்கிவிடும். பேராசை நிறைந்த மனிதனுக்கு கண்ணில் படுவதெல்லாம் சுயநலமாகத்தான் தெரியும். அடுத்தவன் வாழ்வது அவன் கர்ம வினைப்படி வாழ்கிறான். நாம் வாழ்வது நம் கர்ம வினைப்படி வாழ்கிறோம். ஆதலால் மற்றவர்களை பார்த்து பொறாமை மற்றும் பேராசை கொள்ளாமல் வாழ்வோம். உங்களையும் மற்றவர்கள் மத்தியில் உயர்ந்து வாழ வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார். புலம்பியது போதும். உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகிறேன். நீ ஏன் இவ்வளவு மனவேதனையில் உள்ளாய்? நீ நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டியுள்ளது. உன் கோபமும் அவசர புத்தியும் சகிப்புத்தன்மை இல்லாத நிலை, எதற்கெடுத்தாலும் எரிச்சலான எண்ணம், அகங்காரம் இவற்றை நீ மாற்றினால் நீ நிம்மதியான சந்தோஷமுடைய வாழ்க்கையை வாழ்வாய். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்தி உன்னை புறம் கூறினாலும் நீ நகர்ந்து வந்துவிடு. நீயும் அதையே செய்யாதே. பிறகு என் பிள்ளையான உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? உன் பக்தி உண்மையானது, உன் அன்பு தூய்மையானது. அதில் எந்த குறையும் காண முடியாது. நடக்கின்ற மாயையும் கர்மாவும் தான் உன் நிலையை தாழ்த்த செய்கிறது. உன் சாயப்பாவுக்கு எப்படி உன் சூழ்நிலை தெரியாமல் போகும்? உன்னை புரிந்து கொள்ளாமல் எப்படி இருப்பேன்? உன்னோடு எப்பொழுதும் இருப்பேன். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு. உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. உன்னால் நிச்சயம் முடியும். நிச்சயம் நல்லதே நடக்கும். உனக்காக படைக்கப்பட்டது உன்னை அடைந்தே தீரும். காலதாமதமாகலாம், ஆனால் உன்னையே சேரும். பொறுமை கொள், கவலை கொள்ளாதே. இது அப்பாவின் சத்திய வாக்கு. எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் சந்தோஷமாக இரு. நான் உன்னோடு இருப்பதால் நீ அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உனக்கு ஜெயம் தரும் சாய்பாபா. உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று யோசிக்காதே. அனைத்தும் மாறும். எதிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. நிச்சயம் வெற்றி கிட்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கர்ம வினைகளின்படி நடப்பவை. அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். உன் கர்ம பந்தத்திலிருந்து விரைந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நன்மை செய். உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதே.
உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய். தர்மமே இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை காக்கும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில் மாறுபடும். மற்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக சந்தோஷத்துடனும் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்புகிறாய். உண்மை அது அல்ல. அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்களை அவர்கள் சுமக்கிறார்கள் என்று உனக்கு புரியும். பொறுமையையும் நம்பிக்கையும் எந்த சூழ்நிலையிலும் கைவிடாதே. உன்னை விட்டு யார் விலகினாலும் கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ மேன்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். உனது வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி செய்வேன். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உன் கஷ்டத்திடமும் உன்னை கஷ்டப்படுத்துபவர்களிடமும் தைரியமாக சொல், என்னுடன் என் சாயப்பா இருக்கிறார் என்று. நீ திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் உன்னை நான் சூழ்ந்திருக்கிறேன். பாபா என்னுடன் இருக்கிறார், சாய் எனக்கு நிச்சயம் உதவுவார், நான் பாபாவை மட்டுமே நம்பியிருக்கிறேன் என்று அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. இதுவே பாபாவின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கவும் செய்யும். என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தடங்களை காணும் விதையாய் உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். உன் உண்மையான உள்ளத்திற்கு ஒருபோதும் ஏமாற்றமில்லை. உன் கனவுகள் விரைவில் நனவாகும். நல்லதே நடக்கும். உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் சாயலிலாவது உன் அருகில் வந்து நிற்பேன். நல்லவன் கெட்டவன் என யாரையும் நான் பிரித்து பார்ப்பதில்லை. என்னை நம்பி முழுமையாக சரணடைந்தவர்களை நான் புறம் தள்ளுவதும் இல்லை. பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். எதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். யாராக இருந்தாலும் நீங்கள் அவர்களை வீட்டிலேயோ வெளியிலேயோ அல்லது வாழ்க்கையின் போக்கிலோ கண்டாலும் நானே அவர்களாக இருக்கிறேன். உன்னையும் உன் அன்பையும் புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்திய உறவு ஒன்று உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டது. உன்னை தேடி வரும் காலம் நெருங்கிவிட்டது. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு.
வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும்
உனக்கானது என்பதை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அதில் இன்பம் துன்பம் என இரு சாயல்கள் உள்ளது. இரண்டுக்கும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகிறது. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உன்னிடத்தில் வந்தால்தான் உன் வாழ்க்கையின் நீண்ட பயணத்தில் மனம் தளராது பயணிக்க முடியும். ஒரு மரத்தில் பழம் என்பது நேரடியாக வருவதில்லை. முதலில் மொட்டு வைத்து பூ பூத்து காய் காய்த்து பழமாக பழுக்கிறது. ஒரு பழம் என்ற முழு வடிவில் பெறவே அதற்கு இத்தனை பருவங்கள் தாண்டி பயணித்து வர வேண்டியுள்ளது. அப்படி இருக்கையில் மனிதனாய் பிறந்ததற்கு நீ எவ்வளவு புண்ணியம் செய்தாயோ இந்த ஜென்மம் எடுப்பதற்கு. எதையும் சட்டென்று முடிவு செய்யாதே, நிதானமாக செயல்படு. பிறகு எந்த முடிவையும் எடு. உனக்கான நல்லதை மட்டுமே உன் சாயப்பா செய்வேன். உன் பக்கத்தில் எப்போதும் நான் என்ற உன் சாய் தேவா உனக்கான நீ என்ற சொல்லில் இருப்பேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன் இருதயத்தின் கருவறையில் சுமந்து உன்னை அரவணைத்து காத்து வளர்ப்பேன். வாழ்க்கை எவ்வளவு பலங்கள் கொண்டிருந்தாலும் பலவீனம் வந்து தாக்குகிறது எப்படி நியதியோ, நம்பிக்கையும் பொறுமையும் இருக்கும் மனதில் அதை சோதிக்க எல்லா தருணங்களும் நடைபெறத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை ஏன் இவ்வளவு கடினம், சுலபமாக கடவுள் படைக்கலாமே என்ற உன் நினைப்பு நகைச்சுவையாக தெரிகிறது. நீ ஒரு பொருளை உன் அறிவாற்றலால் உருவாக்குகிறாய். அது ஜெயிக்க அதற்கு நீ எடுக்கும் வழிமுறைகள் சுலபமாக உள்ளதாக இல்லையே. உன்னை படைத்த நானும் உன்னை உருவாக்க எடுத்த வழிமுறைகள், உனக்கு ஏற்படும் வலிகளும் போராட்டங்கள் எல்லாம் உன்னை படைத்த எனக்குத்தான். உனக்கு எந்த ஆபத்தையும் நிகழவிட மாட்டேன். உன்னுடன் எப்பொழுதும் நான் துணை இருப்பேன். எனது அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. என் முன் நின்று என் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாயல்லவா? உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். நீ இடம் மாறப்போகிறாய். உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை காணப்போகிறாய். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலையை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். நான் உங்களிடம் கேட்கும் தட்சிணை நம்பிக்கையும் பொறுமையும் தான். இந்த இரண்டும் எவரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு என்னுடைய அருள் நிச்சயம் உண்டு.
உள்ளத்தில் தூய்மையுடன் நீ கேட்கும் உன் பிரார்த்தனைகளுக்கு கண்டிப்பாக பதிலளிப்பேன். சத்திய பாதையில் பயணித்து வா. வைராக்கியத்துடன் நெஞ்சை நிமிர்த்தி நில். என் சாயப்பா இருக்கின்றார், எதையும் எனக்காக செய்வார் என்று சொல். உங்களை வாழ வைப்பது எமது தலையாய கடமை என்று உணர்ந்து கொள். எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் என்றும் இழந்து விடாதே. நீ என்னிடம் வந்தால் உன் துயர் நீக்குவேன், துன்பத்தை களைவேன். நீ என்னுடைய புனித பூமியான ஷீரடியில் வாழ்ந்தால் உன் வீட்டையும் புனித இடமாக்குவேன். என் பிரசாதங்களை நீ பக்தியுடன் ஏற்றால் உன் நினைவுகளை தூய்மையாக்குவேன். நீ என்னை பக்தி பூர்வமாக வணங்கி வந்தால் உன்னை கர்மயோகியாக மாற்றுவேன். எனக்கு நடக்கும் ஆரத்தியில் நீ சேர்ந்து பாடினால் உன் நாவில் சரஸ்வதியை வாசம் செய்ய வைப்பேன். என் வழியில் நீ நடந்தால் உனக்கு முன் நடந்து வழிகாட்டுவேன். எனக்காக நீ துன்பமுற்றோருக்கு உதவினால் உன் இதயத்தில் ஆனந்தத்தையும் அமைதியையும் தருவேன். என்னை உன் வீட்டில் வைத்திருந்தால் உன் வீடு சொர்க்கம் போல ஆகும். என்னுடைய உதி என்னும் விபூதியை நீ நெற்றியில் தடவிக்கொண்டால் உன் முகமே தெய்வீக கலை பெறும். நம் கோபுரங்களின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நம் பாசத்தின் ஆழம் புரியாது. அவர்களிடம் கோபத்தை காட்டுவதும் வீண், பாசத்தை எதிர்பார்ப்பதும் வீணாகும். நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். நீ என்னிடம் சொல்லாவிட்டாலும் எல்லாம் எனக்கு தெரியும். உனக்கு என் ஆசீர்வாதத்துடன் நல்ல வாழ்க்கை அமையப் போகிறது. இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நீ வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றப் போகிறேன். நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. நீ பிரகாசிக்கப் போகிறாய். உன் வீட்டில் இனி சுப காரியங்கள் நடக்கத் தொடங்கும். மகிழ்ச்சி தருவதே என் கடமை. அதை அனுபவிப்பதே உன் கடமை. நம்பிக்கையுடன் பாபாவை வணங்கும் எல்லா இடமும் துவாரகமாயியே. பாபாவை தவிர வேறெதிலும் நாட்டமில்லாத பக்தர்களாலேயே இது உணரப்படும். அப்படிப்பட்ட பக்தர்கள் கடல் கடந்து இருந்தாலும் பாபா அவருடனேயே இருப்பார். தனக்காக எந்தவிதமான பூஜை முறைகளையோ விரதம் இருக்கவோ பாபா கூறியதில்லை. அவர் கேட்பது அசைக்க முடியாத நம்பிக்கையை மட்டுமே. பாபா மீது அத்தகைய நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் இயலாத காரியம் என்று எதுவும் இல்லை. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் அனைத்தும் நிச்சயம் கைகூடும்.
பாபாவை நாம் எப்படி எந்த ரூபத்தில் காண நினைக்கிறோமோ அப்படித்தான் நமக்கு காட்சி தருவார். ராமரை வணங்குபவர்களுக்கு ராமனாக காட்சி தருவார். முகமதியர்களுக்கு நபிகளாக காட்சி கொடுப்பார். அவர்களின் நம்பிக்கையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடப்படுவதில்லை. மாறாக அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதில் ஆவலாக இருந்தார் பாபா. பாபாவின் முன் ஜோதிடக்காரர்கள், மாயக்காரர்கள் எல்லாம் ஓடி ஒளிந்தனர். பொறுமைக்கொள், காத்திரு. இந்த பொறுமை இறுதியில் கனி தரும். நீ என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் இதோ உன் வாழ்வில் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது உன் தாயும் தந்தையுமான சாயியின் சத்திய வாக்கு. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். ஸ்ரீ சாய் சத்சரிதம் வாசிப்பதாலோ கேட்பதாலோ உங்களுக்கு நடக்க இருக்கும் தடங்கள் தீயது எல்லாம் காணாமல் போகும். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களால் முடிந்தவரை சாய் சத்சரிதம் என்ற புனித நூலிலிருந்து தினமும் ஒரு அத்தியாயமாவது படியுங்கள். நீங்கள் நிச்சயமாக நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். உன்னுடன் நான் எப்போதும் இருப்பேன். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் தாங்குவேன். உனக்கு தற்போது ஏற்பட்டுள்ள சூழ்நிலைகள் அனைத்தும் நான் அனுமதித்தது. இதன் மூலம் உன் வாழ்க்கையில் வேறு நல்லதை ஏற்படுத்தப் போகிறேன். நீ எந்த குழப்பமும் மனவேதனையும் அடையாதே. நான் உன்னை எந்த சூழ்நிலையிலுமிருந்து வெளியே கொண்டு வருவேன். உன் கஷ்டத்திற்கு நானே பொறுப்பேற்று உன்னை திருப்திப்படுத்துவேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை காப்பதே என் கடமை. உன் அப்பா நான் இருக்கும் வரை உன்னை நான் நிச்சயம் தாங்குவேன். எந்த சலனமும் கொள்ளாதே. மனம் நொறுங்கி வாழ்க்கையில் நிற்கதியாய் நிற்கின்ற அளவுக்கு உன் மனதில் உள்ள அழுத்தங்கள் உன் சாய்தேவா உணராமல் எப்படி இருப்பேன்? நம்பிக்கையையும் பொறுமையும் வலுவாக கொண்ட என் பிள்ளை இன்று தளர்ந்து காணப்படுகிறார்கள் என்று என் வருத்தத்தை நான் யாரிடம் போய் சொல்வேன்? நீ மனம் பாரமாக இருந்தால் என்னிடம் கூறி முறையிடுகிறாய். அதற்கு நான் நிச்சயம் உனக்கு பதிலளிப்பேன். நிச்சயம் எல்லாம் ஒரு நாள் மாறும். கொஞ்சம் எனக்காக பொறுமை காத்துக்கொள். விரைவில் வண்ணங்கள் மழையாய் பொழியப் போகிறது. உன் வாழ்வில் என்னை நம்பு. என்றும் நீ நன்றாக இருப்பாய். என் அன்பும் ஆசீர்வாதமும் என்றும் உனக்கு உண்டு. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக மாறப்போகிறது. உன் மனதில் இருக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். நடப்பவையெல்லாம் என்னுடைய விருப்பப்படியே நடக்கிறது. எந்த நன்மைக்கும் தீமைக்கும் நீதான் காரணகர்த்தா என்று ஒருபோதும் நினைக்காதே.
இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வில் முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கிறாய். அனைத்திலும் இருந்து உன்னை காக்க நான் விரைந்து வருவேன். நம்பிக்கையுடன் காத்திரு. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை இறைவன் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு முடிவை தருவார். நீ என் பெருமையை உயர்த்தியிருக்கிறாய். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வைக்கும். நல்லதே நடக்கும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.